ஸோ எல்லாருக்கும் வணக்கம் நண்பா நண்பீஸ். ஸோ இன்றைக்கி அந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் வந்துட்டு ஸ்பேமில் ஸோ நீங்கள் வந்துட்டு மோசடி பட்டிருந்தா, அதாவது உங்களோட மணியாக இருக்கட்டும், ஏதாச்சும் டாக்குமெண்ட்டாக இருந்தோ ஏதாச்சும் இழந்திருந்தீங்க அப்படின்னா, ஸோ அதை எப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைபர் க்ரைமில் கம்ப்ளைண்ட் பண்ணுறது அப்படின்றத பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ மறக்காமல் வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பா வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் மொபைல் யூஸ் பண்ணுறீங்கன்னா மொபைல் வழியாக கூட பண்ணலாம். ஸோ லேப்டாப் ஏதாச்சும் யூஸ் பண்ணுறீங்கன்னா லேப்டாப் வழியும் பண்ணலாம். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறோன்னா உங்களோட ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிவிட்டு cyber crime portal login, so அதை வந்துட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா cyber crime portal ministry of home affairs, so இதை வந்துட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு உங்களோட ஸ்டேட் வந்துட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களோட பேர், ஸோ அதுக்கப்புறம் உங்களோட மொபைல் நம்பர். ஸோ என்ட்ரு பண்ணிவிட்டு கெட் ஓடிபி வந்துட்டு கொடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நீங்கள் கொடுத்த நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். ஸோ அந்த ஓடிபியை மட்டும் என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களோட கேப்சாவை வந்துட்டு என்ட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு சப்மிட் பண்ணிக்கோங்க. ஓகே மக்களே, ஜஸ்ட் வெயிட். ஓகே மக்களே, ஸோ இப்போ எல்லாமே கரெக்டாக என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துக்கோங்க. ஸோ சப்மிட் கொடுத்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு இப்படி தான் பார்த்தீங்கன்னா ஒரு போர்ட்டல் வந்துட்டு ஷோ ஆகும். ஸோ இதில் வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். உங்களோட நேமை வந்துட்டு மறுபடியும் என்டர் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ உங்களோட நேமை வந்துட்டு என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி ஸோ இதையுமே பார்த்தீங்கன்னா என்டர் பண்ணிக்கோங்க. நீங்கள் மிஸ்ஸஸோ இல்லை மிஸ்டரோ எதனால என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபாதர் நேமோ மதர் நேமோ அதையுமே என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபாதர் நேம் பண்ணுறீங்கன்னா ஃபாதர் நேம் கூட என்டர் பண்ணிக்கலாம். ஸோ நேம் என்டர் பண்ணிவிட்டு ஸோ ஜெண்டரை வந்துட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட டேட் ஆஃப் பர்த்துமே பார்த்தீங்கன்னா என்டர் வந்துட்டு பண்ணுற மாதிரி இருக்கும்.
So date of birth enter பண்ணதுக்கப்புறம் உங்களோட ஆக்குபேஷன் வந்துட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆக்குபேஷன் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வந்துட்டு கொடுக்குற மாதிரி இருக்கிறீங்கன்னா கொடுத்துக்கலாம். ஸோ இல்லைன்னா வேண்டாம். உங்களோட குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா அதையுமே வந்துட்டு நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ உங்களோட சர்டிஃபிகேஷன் வந்துட்டு அதுக்கப்புறம் என்டர் வந்துட்டு பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ இது வந்துட்டு கொஞ்சம் முக்கியமான ஸ்டெப்பாக இருக்கும். ஸோ இதை வந்துட்டு எல்லாருமே கன்ஃபார்ம் பண்ணியே ஆகணும். அதாவது சைபர் கிரைமில் பண்ணுற, சாரி, சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி என்னன்னா, சில பேர் இந்த ஸ்டெப்போடு வந்துட்டு நீங்கள் முடிச்சுட்டு போயிடுவீங்க. ஆனால் இந்த ஸ்டெப்பு தான் வந்துட்டு மெயின். ஸோ இதில் தான் உங்களோட எல்லாத்தையுமே கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதுக்கடுத்து வர்றது எல்லாத்துலேயும். ஸோ ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு நீங்கள், அதாவது நீங்கள் ஸ்பேம் பண்ணியிருக்கும் போது ஏதாச்சும் ஒரு இமெயில் ஐடி வந்து யூஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த இமெயில் ஐடி மூலியமாக தான் உங்களுக்கு வந்து ஸ்பேம் வந்துட்டு நடந்திருக்கும். ஸோ அந்த நீங்கள் ஏமாந்த அந்த இமெயில் ஐடியை வந்துட்டு இங்கே என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வேறு எந்த இமெயில் ஐடி நீங்கள் என்டர் பண்ணாலும் உங்களுக்கு ஒர்க் ஆகாது. நீங்கள் இழந்த அந்த இமெயில் ஐடி இருந்தால் மட்டும்தான் போலீஸ் வந்துட்டு அதை ட்ராக் பண்ண முடியும். ஸோ வேறு எதையுமே போடாதீங்க, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட ஹோம் நம்பராக இருக்கட்டும், இல்லை ஒரு ஆஃபீஸில் உள்ள நம்பராக இருக்கட்டும், ஸோ அதையுமே வந்துட்டு கொடுத்துக்கோங்க, ஓகேங்களா? ஸோ கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைப் ஆஃப் வேலண்டியர்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்துட்டு இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட் ஆப்ஷனை வந்துட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த கம்ப்ளைண்ட் பண்ணுறது நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ப்ரூஃப் வந்துட்டு வேணும். அதனால என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட பேன் கார்டோ இல்லை ஓட்டர் ஐடியோ டிரைவிங் லைசன்ஸோ ஸோ ஏதாச்சும் ஒன்றை செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே பேக்கில் உள்ள ஃபோட்டோவும் ஃப்ரண்டில் உள்ள ஃபோட்டோவுமே எடுத்து ஸோ இங்கே வந்து நீங்கள் அப்லோடு வந்துட்டு பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்களோட passport size photo வந்துட்டு இங்கே நீங்கள் மறுபடியும் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெப்பில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட நேஷனாலிட்டி வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களோட வீட்டு அட்ரஸ், சாரி, உங்களோட வீட்டு ஹவுஸ் நோ நே சாரி, உங்களோட நம்பர் வந்துட்டு என்டர் பண்ணிக்கோங்க, ஹவுஸ் நம்பர், அதுக்கப்புறம் ஸ்ட்ரீட் நம்பர், ஸோ அதுக்கப்புறம் உங்களோட சிட்டி, ஸோ அதுக்கப்புறம் உங்களோட கண்ட்ரி எல்லாமே நீங்கள் இதில் வந்துட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் இது வந்துட்டு கொஞ்சம் மெயின். ஸோ உங்களோட போலீஸ் ஸ்டேஷன், ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணி வரும்போது உங்களோட இடத்துல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனோட அட்ரஸ் வந்துட்டு இங்கே வந்துட்டு காட்டும். என்ன அந்த போலீஸ் ஸ்டேஷன் வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காட்டும். ஸோ நான் வந்துட்டு இது எதுவுமே ஃபில் பண்ணலை, ஆனால் நீங்கள் இதெல்லாம் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதை ஃபில் பண்ண உடனே உங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன் வந்துட்டு காட்டும். உங்களோட போலீஸ் ஸ்டேஷன் வந்துட்டு என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களோட பின்கோடை வந்துட்டு நீங்கள் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களோட பின்கோடை என்டர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேவ் அண்ட் கண்டினியூ இதை வந்துட்டு கொடுத்துருங்க. ஓகேங்களா? உங்களோட கம்ப்ளைண்ட் வந்து ரெஜிஸ்டர் ஆயிரும். ஸோ வித்தின் உங்களுக்கு வந்துட்டு இல்லாட்டி 3 டேஸ் இல்லை 4 டேஸ், 7 டேஸ்க்குள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது இதுதான் மேக்ஸிமம் 3 டேஸ் 4 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. அதுக்கு மேலே டிலே ஆகுதுன்னா உங்களுக்கு 7 நாளுக்குள்ளே வந்துட்டு ஸோ உங்களோட லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. கால் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸ்லாம் கலெக்ட் பண்ணிப்பாங்க. அப்படி கால் வரல, 7 நாள் கழிஞ்சு உங்களுக்கு கால் வரலனா ஸோ உங்களோட கம்ப்ளைண்ட் இப்போ எந்த ஸ்டேஜில் இருக்குது, அதை எப்படி ட்ராக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு க்ரியேட் பண்ணி கொடுக்குறேன். ஸோ இப்படி தான் பார்த்தீங்கன்னா சைபர் க்ரைமில் வந்துட்டு நீங்கள் கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும் நண்பா.